எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைங்களா. இன்னைக்கு எல்லார் முகத்துலேயும் ரொம்ப மகிழ்ச்சி தெரியுதே, என்ன காரணம்? நீங்கெல்லாம் வேறு சீருடையில் வந்திருக்கீங்க.
நாங்க போட்டிக்கு போயிட்டு வந்தோமா.
என்ன போட்டிக்கு வந்தீங்க போனீங்க?
கபடி.
நீங்க கபடி விளையாடுனீங்களா? அடடா, விளையாட்டு போட்டியில கலந்துட்டு வந்திருக்கீங்களா? அதான் இந்த சீருடையா? சிறப்பு சிறப்பு. நீங்க என்ன போட்டிக்கு போனீங்க?
ஓட்டப்பந்து போட்டியில கலந்துக்கிட்டேன்.
ஓட்டப்பந்தயத்தை கலந்துக்கிட்டீங்களா? சிறப்பு சிறப்பு. இந்த போட்டியில கலந்துக்கிட்ட அத்தனை பேருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? சிறப்பு. இன்றைக்கு நாம என்ன பண்ண போறோம் தெரியுமா? வானவில் நேரம். வானவில் நேரம்னா என்னம்மா?
கதை சொல்லுவோமா?
கதை சொல்லுவீங்க, அப்புறம் நாடகமா நடிச்சு காமிப்பீங்க, அதுக்கப்புறம் பாட்டா பாடுவீங்க இல்லையா? அந்த கதையை பாட்டா பாடுவீங்க. அதாவது உங்களுடைய படைப்பாற்றலுக்கான நேரம். எல்லாம் மகிழ்வா இருக்கீங்க தானே? ரொம்ப மகிழ்வா இருக்கீங்களா? யாருக்கெல்லாம் கதை சொல்ல பிடிக்கும்? கை உயர்த்துங்க பார்க்கலாம். எல்லாருக்குமே கதை சொல்ல பிடிக்குமா? சரி, கை கீழே போட்டுடலாமா? யாருக்கெல்லாம் நாடகம் நடிக்க பிடிக்கும்? ஓ, உங்களுக்கெல்லாம் நாடகம் நடிக்க பிடிக்கும். சிறப்பு. யாருக்கெல்லாம் கதை எழுத பிடிக்கும்? அடடா, நிறைய எழுத்தாளர்கள் இருக்காங்க, நிறைய கதைகள் வாசிக்க போறேன் இன்னைக்கு அம்மா, அப்படிதானே?
ஆமாமா.
எல்லாருமே கதை எழுதுவீங்களா?
ஆமாமா.
சிறப்பு. நம்முடைய கை கீழே போட்டுடலாம். நம்முடைய பாடத்துல நான்காம் வகுப்பு நீங்கெல்லாம் என்ன பாடம் படிச்சீங்க?
காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி.
காட்டுக்குள்ளே பாட்டு போட்டி படிச்சீங்களா? ஐந்தாம் வகுப்பு நீங்க என்ன படிச்சீங்க?
தலைமை பண்பு.
அந்த ரெண்டு கதையையும் இன்னைக்கு நீங்க சொல்ல போறீங்க, நாடகமா நடிக்க போறீங்க, கதையோட முடிவை மாற்றி எழுத போறீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதெல்லாம் செய்ய போறீங்க. செய்ய தயாரா இருக்கீங்களா? கதை சொல்ல போறவங்கள ஒரு குழுவாகவும், நாடகம் நடிக்கிறவங்கள ஒரு குழுவாகவும், அதுக்கு அடுத்தது கதை எழுதுறவங்கள குழுவாகவும் பிரிச்சிருவோமா?
நீங்க உங்க குழுவுல கலந்துரையாடி உங்க குழுவுல இருந்து ஒவ்வொருத்தரா முன்னாடி வந்து சொல்லணும். சொல்லுவீங்களா? தயாரா இருக்கீங்களா? செய்யலாமா? எங்க நல்ல ஒரு கைத்தட்டலோட சொல்லுங்க. சிறப்பு. இப்ப குழுவா பிரிஞ்சிடலாம், சரியா?
எழுதிட்டு இருக்காங்க, நாடகம் நடிச்சிட்டு இருக்காங்க, இங்க கதை சொல்லிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே. எந்த குழுவை முதல்ல கேட்கலாம்? எல்லாருமே அழகா சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்களே. கதை எழுதுறதும் நாடகம் நடிக்கிறதை பற்றி விவாதிக்கிறதும் கதை சொல்றதும் சிறப்பாக பண்ணுறாங்களே. அடடடடா, சிறப்பு சிறப்பு. அப்போ முதலாவதா கதை சொல்கிற குழுவே கேட்போம்.
இது வரும், இது வரும், இது வரும்டா. இல்ல, இதுதான். ஆ, அப்படிதான் வருது. இது வந்து இதான். இல்ல, இதுதான். ஆ, அப்படிதான் வருது. இது வந்து இதான்.
கதைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கதை சொல்றதுக்கும் கதை கேட்கறதுக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். முதலாவதா எந்த குழுவை சொல்ல சொல்லலாம்? கதை சொல்ற குழுவே முதல்ல கேட்கலாம். இந்த குழுல யார் கதை சொல்ல போறீங்க? நீங்க சொல்ல போறீங்களா தங்கம்? வாங்க. ம், சொல்லுங்க தங்கம்.
ஒரு ஊர்ல நிறைய பறவைகள் விலங்குகள் வாழ்ந்து வந்துச்சாம்.
ஆ ஆ
அப்போ ஒரு எல்லாரும் சேர்ந்து பாட்டு போட்டி வைக்கலான்னு முடிவெடுத்தாங்களாம்.
ம்
அப்போ மயில் அண்ணன் தான் நடுவரா இருக்கணும்னு முடிவு பண்ணாங்களாம். அப்போ ஒரு ஒருத்தவங்களா பாடும்போது கிளி வந்து கிக்கி கிக்கின்னு வந்து பாடுச்சான்.
ம் ம் ம்
அப்போ கொக்கு வந்து கொக்கோ கொக்கோன்னு வந்து பாடுச்சான். இப்போ குயில் வரும்போது எல்லாரும் கைத்தட்டி உற்சாகம் பண்ணாங்களாம்.
ம் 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 ம்
உனக்கு தான் முதல் பரிசு அப்படின்னு சொன்னாங்களாம். குயில் வந்து குக்கு குக்குன்னு பாடிட்டே இருந்துச்சாம்.
ம்
அப்புறம் காகம் பறந்து வந்து மேடைக்கு வந்து நின்றுச்சான். அப்போ எல்லாரும் நீலாம் எதுக்கு வர, நீலாம் வராத, உனக்குலாம் ப்ரைஸ்லாம் கிடைக்காது போன்னு அப்படி எல்லாரும் கேலி பண்ணாங்களாம். இப்போ காகம் எதையும் காதுல வாங்காம போய் மேடையில் நின்று பாடிச்சான். காக்கா காக்கான்னு ரொம்ப நேரம் பாடிட்டே இருந்துச்சான். மயில நான் முடிவு பண்ணாராம், காகம் தான் இன்னைக்கு பாட்டு ராணி பட்டத்தை வென்றாங்கன்னு. அப்புறம் எல்லாரும் வியப்படைந்தாங்களாம்.
ம்.
இதுல இருந்து நமக்கு எல்லாரும் என்ன தெரிஞ்சிச்சு, விடாமுயற்சி நமக்கு வெற்றி தரும்னு தெரிஞ்சிச்சு.
எவ்வளவு அழகா கதை சொன்னாங்க. உங்களுக்கு அழகான ஒரு கரவொலி கொடுத்துடலாமே. கரவொலி கொடுங்க. நல்ல கதை சொன்னீங்க, வாழ்த்துக்கள். இப்போ இவங்க நம்ம பாடநூல்ல இருக்கிற கதையை அழகா சொன்னாங்க இல்லையா? இப்போ இவங்க ஏதோ புது கதையா ஒண்ணு எழுதியிருக்காங்களாம், புதுசா முயற்சி பண்ணியிருக்காங்க. அது என்ன கதைன்னு பார்க்கலாங்களா? யார் எழுதியிருக்கீங்க? யார் இப்ப சொல்ல வரீங்க? நீங்க சொல்ல வரீங்களா? வாங்க தங்கம்.
வாங்க, சொல்லுங்க. கதை கேட்கலாமா?
ஒரு காட்டில் ஓர் ஆமை ஒன்று வாழ்ந்து வந்தது.
ம்
அந்த ஆமைக்கு ஓர் நண்பன் இருந்தது.
ம்
அந்த நண்பன் பெயர் நரி.
ம்
நரியும் ஆமையும் நெருங்கிய நண்பர்கள்.
ம்
ஆமையும் நரியும் எப்போதும் ஒற்றுமையாக இருப்பார்கள்.
ம்
ஒரு நாள் அந்த காட்டிற்குள் வேட்டையர்கள் வந்தார்கள்.
ம்
அவர்கள் எல்லாரும் விலங்குகளை வேட்டையாட ஆரம்பித்தார்கள்.
ம்
நரியும் ஆமையும் கூட அதே காட்டில்தான் வாழ்ந்து வந்தது. எப்போதும் ஒற்றுமையாக இருந்ததால் அவர்களை வேட்டையாட முடியவில்லை.
ம் அழகா கதை சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுக்கலாம்ல. கதையை அழகா படிச்சுட்டாங்க. ஆனா கதைக்கான தலைப்பு யாருக்காவது கேட்டுச்சா? இல்ல. அப்ப இதுக்கான தலைப்பு யாராவது நீங்க சொல்லலாமா? யாராவது சொல்லுங்களேன், என்ன தலைப்பு வைக்கலான்னு?
நண்பர்கள். நல்ல நண்பர்கள்.
அழ அருமையான தலைப்பு, நல்ல நண்பர்கள். இந்த கதைக்கு என்ன தலைப்பு?
நல்ல நண்பர்கள்.
ரொம்ப அருமையான தலைப்பு. அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். செல்லக்குட்டிங்களா, உங்ககிட்ட இருக்கிற படங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட படங்களை வச்சு நீங்க கதை உருவாக்கி சொல்லணும். சொல்வீங்களா? உங்ககிட்ட கொடுக்கப்படுற படங்களை வச்சு நீங்க நாடகமா நடிச்சு காட்ட போறீங்க. தயாரா இருக்கீங்களா? நீங்க நாடகமா நடிச்சு காட்டணும், நீங்க கதை உருவாக்கி சொல்லணும். என்ன குடி செல்லங்களா, சொல்ல தயாரா இருக்கீங்களா? நீங்க நாடகமா நடிக்க தயாரா இருக்கீங்களா? நீங்க கதை சொல்ல தயாரா இருக்கீங்களா?
சரிங்கம்மா.
சொல்லுங்க தங்கம்.
ஊர் தலைவர் வந்து நம்ம சிறந்த நிர்வாகியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னார் ஊர் ஊர் மக்கள்கிட்ட. அப்போ வந்து பாலனும் பூவண்ணனும் வந்து நாங்கள் கலந்துக்கிறோம் நாங்கள் கலந்துக்கிறோம்னு சொன்னாங்க.
ம்
அப்போ வந்து பாலன் வந்து நான் ஆறு வகையான சுவை தரேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
பூவண்ணன் வந்து நான் சிறந்த தொழில் பயிற்சி தரேன்னு சொல்கிறாரு. ரெண்டாவது நாங்கள் ஒன்றாவது போட்டி முடிச்சிட்டோம், ரெண்டாவது போட்டி என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது போட்டி வந்து பாலன் வந்து சொல்கிறாரு, நான் வந்து நான் வந்து என்னோடய சொத்தையே எழுதி தரேன் ஊர் மக்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. பூவண்ணன் வந்து நான் கல்வியும் கற்றுத்தரேன் கலைகளையும் கற்றுத்தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. நாங்கள் ரெண்டாவது இதுவையும் முடிச்சிட்டோம், மூணாவது இது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பாட்டி வந்து மரத்துக்கிட்ட முடியாமல் ரொம்ப முடியாமல்
பாட்டிக்கு உதவியது யார்? பாலனா பூவண்ணனா? ஊர் தலைவர் யாரை தேர்ந்தெடுத்திருப்பார்னு நினைக்கிறீங்க?
ஊர் தலைவர் பூவண்ணனை சிறந்த நிர்வாகியாக தேர்ந்தெடுத்தாரு.
ம்
ஊர் மக்களும் ஒத்துக்கிட்டாங்க.
அழகா கதை சொன்னாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு கரவொலி கொடுத்துடலாமா?
என்ன குட்டிச்செல்லங்களா, இன்னைக்கு எல்லாரும் அழகா கதை சொல்லிட்டீங்க. இந்த பக்கம் இருக்கிற குழு அழகா கதை எழுதிட்டீங்க. அந்த குழு நாடகம் நடிக்க தயாரா இருந்தீங்கல்ல? அழகா திட்டமிட்டு இருந்தீங்க. நாளைய வகுப்புல நாடகத்தை பார்க்கலாம், சரிங்களா? அனைத்து குட்டிச்செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.